மிதுன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாயே வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாவே பொதுவாகவே வந்து எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான் அப்படின்னு சொல்லி வடிவேல் டைலாக் மாதிரி இவங்க வந்து எந் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை அசால்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகக்கூடியவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது குரு பெயர்ச்சி மட்டும்தான் அவங்களுக்கு கொஞ்சம் தாக்கத்தை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி வந்து பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் பெயர்ச்சி அடையிறதுனால தொழில்ல வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ரொம்ப நாளா வந்து புதுசா ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து புதுசா பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அது லாபம் அதிகமா கொடுக்க போகுது. அதே மாதிரி ம வேற தொழில் பண்ணலாமா, இல்ல வேற மிஷின் வாங்கி போடலாமா, இல்ல இன்னும் வந்து ஆட்களை சேர்த்து வச்சு ஆஹ் அந்த கம்பெனியை வந்து விரிவுபடுத்தலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான ஏற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாட்களா பார்த்தீங்கன்னா இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும். போன வருஷம்லாம் ரொம்ப அதாவது டிவோர்ஸ் அளவுக்கு கூட போயிருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப திரும்ப உங்களை புரிஞ்சுட்டு வந்து உங்க கூட சேர போறாங்கன்னு கூட சொல்லலாம். நிறைய விஷயத்துல பாத்தீங்கன்னா அவங்களால வந்து மன உடைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. அதாவது உங்களுடைய பார்ட்னரால, அது யாரா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தா ஆண்கள் கிட்டயும் ஆணா இருந்தா பெண்கள் கிட்டயும் பாத்தீங்கன்னா மன உடைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வர போறாங்க. அதே மாதிரி லவ்வர்ஸ்குள்ளேயும் பாத்தீங்கன்னா நிறைய சண்டை சச்சரவு, எதுக்குடா இந்த வாழ்க்கைன்ற அளவுக்கு கூட நீங்க மன உடைஞ்சு இருப்பீங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை, மேல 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 கடன் வாங்கியிருப்பீங்க, இருக்கிற நகையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு வச்சிருப்பீங்க. ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு யாராவது ஃபோன் பண்ணா கூட எப்பா கடங்காரன் ஃபோன் பண்றான அளவுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்திருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி நிறைய லோன் வாங்கி வச்சுட்டு பாத்தீங்கன்னா வீடு தேடி லோன் பேங்க்ல இருந்து ஆளுங்கெல்லாம் வந்திருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க. ஆனா இப்போ வந்து தொழில் ஸ்தானத்துல, அதாவது நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல போயிட்டு சனி பகவான் உட்காரும் போது எப்பவுமே வந்து தொழில்ல வந்து முன்னேற்றத்தை கொடுப்பாரு, தொழில்ல வந்து நிறைய லாபத்தை கொடுப்பாருன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தொழில் சனி பகவான் வந்து தொழில் ஸ்தானத்துல உட்காந்துருக்கிறதுனால எல்லா விதத்திலையும் வந்து லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப நாட்களா வேலை இல்லாதவங்களுக்கு பாத்தீங்கன்னா வேலை கிடைக்க போகுதுன்னு சொல்லி கூட சொல்லலாம். நிறைய பேர் வந்து தண்டசோரன் உங்க வீட்டுல திட்டிட்டு இருந்திருப்பாங்க, எப்படா வேலைக்கு போப் போற, அப்படி எப்படி வேலைக்கு போப் போற, வீட்லயே உட்காந்துருக்கியே, இன்னும் படிச்சுட்டே தான் இருப்பியா, வேலைக்குன்னு போக மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ரொம்ப அமோகமா இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க போகுது.
அதே மாதிரி இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மிதுன ராசியிலேயே குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். மிதுனத்திலேயே குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறதுனால அதாவது உங்களுக்கு லாபத்தை எந்த அளவுக்கு வந்து லாபத்தை கொடுக்க போறாரோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தையும் அள்ளி கொடுக்க போறாருன்னு கூட சொல்லலாம். ரொம்ப நாளா குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்காரு. ஒன்பதுல ராகு இருக்கிறது பாத்தீங்கன்னா அமோகம் சொல்லலாம். அதாவது பாக்கியங்களை அள்ளி அள்ளி கொடுக்க போறார். எந்த அளவுக்கு உங்களுக்கு பாக்கியமே இல்லை, எதுக்குடா வாழ்க்கை அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதாவது உங்களுக்கு பூர்வ புண்ணியத்துடைய பாக்கியம் வந்து கிடைக்க போகுது. அதாவது முன்னோர்கள் சொத்துக்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது இந்த வருஷம் வந்து விலகி முன்னோர்களே அவங்களுடைய சொத்துக்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ரொம்ப நாட்களா வந்து தீராத நோய்க்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அதுக்கு சக்சஸ் ஆக போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குழந்தை இல்லாத இன்மைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வரப்போகுது. ஸோ அதனால தாராளமா போயிட்டு நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாணவர்கள்லாம் வந்து படிப்புல ரொம்ப பின்தங்கி இருக்காங்க, அவங்களால வந்து படிப்புல வந்து கவனம் செலுத்த முடியலன்னு சொல்லிட்டு போன வருஷம்லாம் அந்த பிள்ளைகளால வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு மன உளைச்சல் ஆளா இருக்கீங்க. ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகளால உங்களுக்கு வந்து நற்பெயர் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அந்த பிள்ளைகள் வந்து உங்களை பெருமைப்படுத்த போறாங்க. அதாவது அவங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி இந்த பிளஸ் டூ எக்ஸாம் எழுதினவங்களாம் பாத்தீங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு பெருமையை ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க. ஸோ அதனால இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஆண்டாதான் இந்த வருஷம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொஞ்சம் குரு பகவான் உங்கள் ராசிலேயே இருக்கிறதுனால சில சில மன உளைச்சல், அதாவது எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே வந்து சட்டுன்னு முடிவெடுக்காம ஒரு டபுள் மைண்டா யோசிச்சுட்டே இருப்பீங்க. பண்ணலாமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமா. தைரியமா இறங்குனீங்கன்னா அந்த விஷயம் முடிஞ்சிடும். இருந்தாலும் வந்து ஒரு சில மைண்ட் செட் வந்து உங்களை வந்து குழப்பிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி குழம்பாம நீங்க தைரியமா ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கைகூடி வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால அதே மாதிரி வாக்குத்தை வந்து கொஞ்சம் கடுமையா விட்டுருவீங்கன்னு கூட சொல்லலாம். சில பேர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து வார்த்தைகளை விடுறது நல்லது. ஏன்னா வார்த்தைகளை விடும் போது கடுமையா விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு அகேன்ஸ்டா மாறும், கஷ்டத்தை கொடுக்கும்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால உங்க வீட்லயும் சரி வெளியில அலுவலகத்திலயும் சரி இந்த வார்த்தைகளை உபயோகிக்கும் போது பார்த்து உபயோகிக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்க வேலை செய்யற இடத்துலயும் பாத்தீங்கன்னா உங்ககிட்ட வேலை செய்யறவங்க கிட்ட பத்தி உங்களுடைய மேலதிகாரியை வந்து அதுவும் வந்து தவறான ஒரு அவர் ஏதோ திட்டாருன்னா கூட கோவத்துல அவங்க கிட்ட போயிட்டு நீங்க புலம்புறதை நிறுத்துங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா நிறைய பேர் வந்து மிதுனராசிக்காரர்கள் புலம்பிட்டே இருப்பீங்க.
அந்த மாதிரி புலம்பாம இருந்தீங்கன்னாவே பிரச்சனை இல்லாம இருக்கும். ஏன்னா வந்து அவங்க கிட்ட போயிட்டு நீங்க புலம்பும் போது நீங்க புலம்புன விஷயத்த போயிட்டு அவர் உங்க மேலதிகாரி கிட்ட சொல்லி இது மூலியமா உங்களுக்கு பிரச்சனை வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு விஷயங்களை மட்டும் கையாளாம இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மிதுன ராசிக்கான பரிகாரங்கள். மிதுன ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னாவே பொதுவாகவே வந்து இந்த பச்சை பயிறு, ஏன்னா அவங்களுடைய ராசியுடைய தானியம் வந்து ராசி பகவான் வந்து புதன் பகவான். அதனால அவங்களுடைய தானியம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு. பச்சை பயிரை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில எடுத்துட்டு போயிட்டு இந்த மீன்களுக்கு, குளத்துல இருக்கிற மீன்களுக்கு அவங்க கையாலேயே வந்து போடுறது ரொம்பவும் நல்லது. அது பெருமாள் கோயில் குளமா இருந்தா ரொம்பவும் விசேஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. இந்த பரிகாரங்கள் வந்து இவங்க செய்யணும். அதே மாதிரி இந்த மார்ச் மாசம் வர பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய சனி பெயர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து திருநள்ளார் கோயிலுக்கு போயிட்டு இந்த ஒரு ரூபாய் வெள்ளி காயின் இருக்கு பாருங்க, அது ஒன் கிராமும் இருக்கலாம், ரெண்டு கிராமாவும் இருக்கலாம். அதை வந்து இவங்க தலையை சுத்தி அந்த திருநள்ளாருடைய அந்த நலத்தமையந்தி குளம் இருக்கு, அந்த நலத்தமையந்தி குளத்துல வந்து போட்டுட்டு வர்றது வந்து இவங்களுக்கு இன்னும் சனி பெயர்ச்சியால ஏற்படக்கூடிய சில தாக்கம் வந்து இவங்களுக்கு கம்மியாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி வந்து ஜூலை மாசம் வருது. இந்த ராகு கேது பயிற்சியில என்ன பண்றீங்கன்னா இவங்க கருப்பு உளுந்து கொள்ளு இதை வந்து என்ன பண்ணணும்னா புத்துக்கிட்ட வந்து, அதாவது புத்து ஒரு வாழை இலையில வந்து புத்துக்கிட்ட இந்த கருப்பு உளுந்தையும் கொள்ளையும் வச்சுட்டு வரணும். அதே மாதிரி புத்துல வந்து பால் ஊத்தணும், மஞ்சள் தூவணும், வாசனை பொருட்கள் எல்லாம் வந்து, அதாவது வாசனை பூக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த புத்து மேல தூவிட்டு வர்றது இவங்களுக்கு இன்னும் வாழ்க்கையில சுபிட்சத்தை கொடுக்கும்.